திண்டுக்கல் தனியார் கல்லூரிக்கும் பள்ளிக்கும் இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல். திண்டுக்கல் நகரின் மத்தியில் அமைந்துள்ளது சென்ட் ஜோசப் கான்வென்ட் ஆகும். இப்பள்ளியில் மாலை ஐந்து மணி அளவில் வெடிகுண்டு இருப்பதாக இமெயில் மூலமாக மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனை அறிந்த பள்ளித்துறையினர் உடனடியாக திண்டுக்கல் காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் காவல்துறை கண்காணிப்பாளர், கியூ பிரான்ச் போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள், வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் உள்ளிட்டோர் ஏராளமான போலீசார் பள்ளியில் குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவிகள் அனைவரும் வகுப்பறையில் இருந்து மைதானத்தில் அமர வைக்கப்பட்டனர். பின்னர் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையின் போது எந்த ஒரு வெடிகுண்டும் இருப்பதாக தெரியவில்லை என, இது வீண் புரளி என தெரிவித்தனர். அதேபோல் திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ள தனியார் கல்லூரியான பிஎஸ்என்ஏ கல்லூரிக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடப்பட்டது. அங்கும் சோதனை செய்த பொழுது அங்கும் புரளி என நிரூபிக்கப்பட்டது. இதனால் திண்டுக்கல் நகரில் நேற்று பரபரப்பாக காணப்பட்டது.